அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கணபதியின் தரிசனம் என்ற பகுதியில் வந்து நம்ம ஸ்ரீபுரம் மங்கள கணபதியை தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு சில சப்ஸ்கிரைபர் வந்து தினமும் எங்களுக்கு வந்து கணபதியோட அபிஷேகத்தை ஒளிபரப்ப முடியுமான்னு கேட்டாங்க. அதனால் அதிகாலை 5:45க்கு அனுதினமும் அபிஷேகம் நடக்கும் இந்த இடத்திலிருந்து நம்ம இந்த காட்சிகளை பதிவிடுறோம். காலையில் நம்ம வந்து கணபதியின் தரிசனத்தை பார்க்குறதால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் அனுபவத்தில் தான் தெரியும். சரியாக 5:45க்கு தொடங்குகிற இந்த அபிஷேகத்தை நாம் வந்து உங்களுக்காக தொகுத்து வழங்குறதே கடவுளோட ஒரு பெரிய அனுகிரகமாக நம்ம நினைக்கிறோம். அங்கே வந்து நம்மளால் பார்க்க முடியலைனாலும் இந்த காணொளி மூலியமாக நம்ம கணபதியை தரிசிக்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை பார்க்கக்கூடிய புது நேயர்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.